All roads are going to Rome. ஆனால் இயேசு கிறிஸ்து 2 மைல் தூரம் போக சொல்கிறார். ஏன்? 450 அவன் இலக்கா வச்சு அதுக்கும் குறைஞ்ச மதிப்பெண் தான் வாங்க முடியும். கிறிஸ்துவ கவனிச்சு பாருங்க. கிறிஸ்துவுக்குள்ளான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைய வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் வசனம் 41. ஒருவன் உன்னை 1 மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு 2 மைல் தூரம் போ. இது இயேசு கிறிஸ்துடைய மலை பிரசங்கங்களில் ஒன்று. இயேசு கிறிஸ்து இந்த வேத வாக்கியங்களை பிரசங்கிக்கும் போது ரோமர்கள் இஸ்ரவேல் தேசத்தை ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த காலத்தில் ஒரு பழமொழி இருந்தது, all roads are going to Rome. அதாவது ரோமர்கள் ஒரு தேசத்தை பிடிச்சிட்டாங்கன்னா அந்த தேசத்திலிருந்து ரோம் தேசத்துக்கு முதல்ல ஒரு பாதையை உருவாக்கிடுவாங்க. இது ரோம போர் வீரர்கள் அழைக்கப்படும் போது அவங்க பயணம் செய்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்படி அவங்க அழைக்கும் போது ரோம போர் வீரர்கள் தங்களுடைய சுமைகளை சுமந்துட்டு போகணும். ரோம போர் வீரர்கள் தங்களுடைய சுமைகளை தாங்களாக சுமக்க மாட்டாங்க. வழியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நபரை 1 மைல் தூரம் தூக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு பலவந்தம் பண்ணுவாங்க. இதை பார்த்த இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஒருவன் உன்னை 1 மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடே 2 மைல் தூரம் போன்னு சொல்றாரு. பாருங்க, அதை தூக்கிட்டு 1 மைல் தூரம் போறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் இயேசு கிறிஸ்து 2 மைல் தூரம் போக சொல்றாரு. ஏன்? நம்மளுடைய வாழ்க்கையில சாதாரணமாக ஒரு பரீட்சை இருக்குன்னு வச்சுக்கோங்க. 500க்கு 450 வாங்கணும்னா ஒரு மாணவன் குறைஞ்சபட்சம் 500 இலக்கா வச்சா தான் அவன் 450 வாங்க முடியும். 450 அவன் இலக்கா வச்சா அதுக்கும் குறைஞ்ச மதிப்பெண் தான் வாங்க முடியும். அப்படி போல இயேசு கிறிஸ்து அதை சுமக்கக்கூடிய ஒரு நபர் இரண்டாவது மைல இலக்கா வச்சிருந்தானா அவனால் முதல் மைல கொஞ்சம் சுலபமாக கடக்க முடியும். இதுக்காக தான் இயேசு கிறிஸ்து அப்படி சொல்றார். இது அவங்களுக்காக மட்டும் இல்லை, நமக்காகவும் தான். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் பல சுமைகளை சுமந்துட்டு போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில இலக்க இந்த பூமிக்குரிய ஏதாவது ஒரு காரியத்தை மேலே நோக்கமாக வச்சு நம்ம நடக்கும்போது அது ரொம்ப சுமையாக தெரியும். இதே பரலோக வாழ்க்கையை நம்ம நோக்கமாக வச்சிருக்கும் போது இந்த பூமிக்குரிய சுமைகள் அதை நமக்கு கஷ்டமாக தெரியாது. கிறிஸ்துவ கவனிச்சு பாருங்க. உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய மகிமையின் மேலே அவர் நோக்கமாக இருந்ததுனால தான் 33 வருஷம் அவர் பட்ட கஷ்டம் அவருக்கு ஒரு பெரிய பாரமாக தெரியல. அவர் தன்னுடைய ஓட்டத்தை வெற்றிகரமாக ஓடி முடிக்கிறதுக்கு காரணம் அவர் முதல் மைல இலக்கா வைக்கல. அதாவது 33 வருஷத்துல இருக்கக்கூடிய எந்த காரியத்தையும் இலக்கா வைக்காம உயிர் தெழுந்ததுக்கு அப்புறமேல இருக்கக்கூடிய மகிமையை இலக்கா வச்சிருந்தார். அப்படி போல நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலையும் இந்த உலகத்திற்குரிய ஏதாவது ஒரு காரியத்து மேல இல்லை இப்ப இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை நினைச்சு நாம் பயணம் செஞ்சோன்னா நம்மளாலையும் ஓடி முடிக்க முடியாது. இதே நம் பரலோக வாழ்க்கையை நாம் இலக்கா வச்சிருக்கும் போது நம்மளால கண்டிப்பாக ஓடி முடிக்க முடியும். சகோதரி, நம்மளுடைய இலக்கு முதல் மைலாக இருக்கக்கூடாது, இரண்டாவது மைலாக இருக்கணும். நம்மளுடைய இலக்கு உலகத்திற்குரிய காரியமாக இருக்கக்கூடாது, பரலோகத்திற்குரிய காரியமாக இருக்கணும். நன்றி.